நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெங்காயம், தக்காளி, புதினா போட்டு நல்ல ஒரு சட்னி பண்ண போகிறோம். இட்லி, தோசை, வடைக்கு சாப்பிட்ற மாதிரி. கொஞ்சோண்டு பூண்டு எடுத்திருக்கேன், சின்ன பீஸ் இஞ்சி எடுத்திருக்கேன், 3 வெங்காயம், ஒரு தக்காளி, காஞ்ச மிளகா, அப்புறம் கடலைப்பருப்பு, புதினா எடுத்திருக்கேன். புளி கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நல்லா ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ காஞ்ச மிளகா ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ நான் பூண்டும் இஞ்சியும் ஆட் பண்ணி வதக்கிறேன். பருப்பு ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். நல்லா வறுத்துட்டேன். இப்போ ஆனியன் ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். போட்டு வதக்கிக்கிறேன். எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிக்கிறேன். பண்ணி நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வந்த உடனே ஆறிட்ட அப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ஆறிட்டு அப்புறம் மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம வதக்கி வச்சது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு ஒரு சட்னி அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.